Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
அனுமதியின்றி நடந்த மஞ்சு விரட்டு, ரவுண்டு கட்டிய மாடுபிடி வீரர்கள், எமனாக மாறிய ஒற்றை காளை, களத்தில் அடங்கிய வீரனின் மூச்சு, நெஞ்சை உலுக்கும் கடைசி வீடியோ. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள சூரக்குடி பகுதியில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் ஆடிப்படைப்பு திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சு விரட்டு போட்டி கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருச்சி, சேலம், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். சூரக்குடி மஞ்சுவிரட்டு போட்டியில் மொத்தம் 10 காளைகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஒவ்வொரு காளைக்கும் 30 நிமிடம் நேரம் ஒதுக்கப்பட்டு ஒரு காளையை பிடிக்க 9 வீரர்கள் களம் இறக்கப்பட்டனர். தொடர்ந்து திட்டமிட்டபடி முதல் 3 சுற்றுகள் முடிவடைந்த நிலையில் நான்காவது சுற்று தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது களத்தில் இருந்த கார்த்திக் என்ற மாடுபிடி வீரரை காளை மாடு திடீரென முட்டி தூக்கி வீசியது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த விழா கமிட்டி மாடுபிடி வீரர் கார்த்திக்கை மீட்டது. பின்னர் உடனடியாக காயமடைந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த கார்த்திக் காரைக்குடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி மாடுபிடி வீரர் கார்த்திக் உயிரிழந்தார். இதையடுத்து தகவல் அறிந்து வந்த குன்றக்குடி போலீசார் மஞ்சு விரட்டு போட்டியில் களம் கண்ட மாடுபிடி வீரர் உயிரிழந்தது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே வீரர் ஒருவர் இறந்ததால் மஞ்சு விரட்டு போட்டி பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் காளை முட்டி இறந்தது சேலம் மாவட்டம் வழங்கம்பாடியைச் சேர்ந்த 28 வயதான கார்த்திக் என்பது தெரிய வந்தது. அதே போல அனுமதி இல்லாமல் மஞ்சு விரட்டு போட்டி நடத்தியதும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதனால் குன்றக்குடி போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது மஞ்சு விரட்டு போட்டியில் காளை மாடுபிடி வீரரை முட்டும் அதிர்ச்சி வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அதில் காளையிடம் இருந்து மைதானத்தில் வீரர் தப்பி ஓடுகிறார். ஆனால் வீரரை விடாமல் விரட்டும் காளை நொடிபொழுதில் மைதானத்தில் வீரரை முட்டும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே அனுமதியின்றி நடத்தப்பட்ட மஞ்சு விரட்டு போட்டியில் மாடுபிடி வீரர் ஒருவர் காளை முட்டி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.